இப்போ சிந்தனை என்பது நல்லது தான். சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய்யணும். சிந்தனை செஞ்சாதான் நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். மனிதன்னா அது ஒரு முக்கியமான ஒரு தன்மை, முக்கியமான ஒரு அறிவு அப்படின்னா அந்த சிந்தனை செய்யக்கூடிய அறிவு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தேவை. ஆனால் சிந்தனை செய்வது தப்பு இல்லை. அதிகமாக சிந்தனை, அதாவது திங்கிங் இருக்கலாம், ஆனால் ஓவர் திங்கிங்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த அதிக சிந்தனை என்னன்னா உடலை பலவீனப்படுத்தும். எந்த பலவீனப்படுத்தும், எங்க பலவீனப்படுத்தும்னா வயிறு மண்ணீரலை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான உணர்வு வந்து இந்த அதிக சிந்தனை. அப்ப சொல்லுவாங்க நிறைய பேர் கிளைண்ட்ஸ் வரும்போது, பேஷண்ட்ஸ் வரும்போது சொல்லுவாங்க, என் பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருக்கா, என் பையன் வந்து எப்போ பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருக்கான், என்ன யோசி தட்டி தட்டி விட வேண்டியது, என்ன யோசிக்கிறேன்னா அவன் அப்படியே ஒரு மாதிரி தடுமாறுறான், மறுபடியும் அந்த ஸ்டேட்டுக்கு போயிடுறான், எதுலையும் போய் அவன் கலந்துக்க மாட்டேன்றான், எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா இவங்களுக்குலாம் என்ன ஆச்சுன்னா வயிறு மண்ணீரல் சக்தி குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். இவங்களுக்கு எப்படி உருவாயிருக்கலாம் அப்படின்னா, இப்போ வயிறு மண்ணீரல் அஃபெக்ட் ஆச்சுன்னா அதிக சிந்தனை வரும். அதிக சிந்தனையை கொண்டு வந்துட்டே இருந்தோம்னா வயிறு மண்ணீரல் அஃபெக்ட் ஆகும். இது ரெண்டுமே இன்டர் கனெக்டட். அப்போ அந்த குழந்தை வந்து இப்போ ஜங்க் ஃபுட்ஸாக சாப்பிட்ருக்கு, இல்லை ஒரு சுவைக்கு அடிமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஒரு இனிப்பு சுவைக்கு அடிமையாயிருச்சு, இல்லை ஒரு கார சுவைக்கு அடிமையாயிருச்சு, இல்லை வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு அடிமையாயிருச்சு, இல்லை ஏதாவது ஒரு சாக்லேட்ஸுக்கு ரொம்ப அடிமையாயிருச்சு. அதையே அடிக்கடி சாப்பிடுதுன்னா என்ன ஆகும்னா அது ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, கடினமான உணவு, ரசாயனம் கலந்த உணவு, இது மாதிரி நம்ம டேஸ்ட்ல வந்து ரொம்ப ரொம்ப வந்து நாட்டம் கொடுக்கக்கூடிய உணவா டெய்லி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா வயிறுல பிரச்சனைகள் உருவாகும். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ வயிறுல பிரச்சனைகள் உருவாகும் போது என்ன ஆகும்னா இந்த அதிக சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்துடும்.